ரெண்டு பேருமாக அக்கினியில இறங்குவாரா, அக்கினி குளிப்பாரா.
ஆக
அக்கினி குளிக்கும் போது ஹரிராமன் பெத்தம்மவன் அழகாக வாரான. ஹரிராமன் பெத்தம்மவன்
ஆகாயமா வாரோம்
ஹரிராமன் எப்படி இருக்கானோ அந்த அம்சத்தில அங்கத்தை அக்கினி குழியிலே காட்டி வாரான்.
வாரான்.
தெப்பையில பிறந்தமவன் அக்கினி குழியதிலா கருவி உருகியல்லோ கருமுண்டமா வாரான. தெப்பையில பிறந்த பிள்ளை
ஆமா, கருமுண்டமா வாரான்.
அக்கினியில குளிச்ச பிள்ளை அடையாளம் மாறிடுது.
ஆமா, மாறி போச்சு.
கருவி உருகி கருமுண்டமா கண்டங்கரேருன்னு கருப்பா இருக்கான், சுத்த கருப்பு.
ஆமா, ஆ இருக்கும். ஆமா ஆமோ
இதை கண்ட சுவாமியானவர் அன்ற அங்க பேர் கொடுக்கார். தெப்பையில பிறந்ததால செல்ல பிள்ளை லவக்குமார, ஆதியிலே லவக்குமார, பாதியில லவங்கருப்ப வால்மீகிரி வனத்துக்குள்ள தெப்பையில பிறந்ததால செல்ல பிள்ளை லவங்கருப்ப அக்கினில பிறந்ததால ஆதாளி கருப்பசாமி வால்மீகிரி ஒரு நிலையம், என் செல்லமவன் கருப்பையாவும் அயோத்தியில ஒரு நிலையம், ஆண்டவன் கருப்பசாமி ஏழு மலை காவுக்குள்ள வனமான வனமதியில சபரிமலை தன்னாதியில ஏ ஐயப்ப வாசலில ஆ பதினெட்டாம் படி மேல ஆ பவுசோடி கொலுவிருந்தான். ஆ சபரி வேடம் ஒரு நிலையம், என் மன்னன் கருப்பையாவும் ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி படையாடு ஏ பந்தளத்தில் ஒரு நிலையம், பந்தளத்தை தானே விட்டு எரிமேனி ஒரு நிலையம், ஆ எரிமேனி ஒரு நிலையம், ஆ அச்சன்கோவில் ஒரு நிலையம், ஏ ஆரியங்கா ஒரு நிலையம், என் மன்னன் கருப்பையாவும் நீதி உள்ள தேசத்தில போக வேண்டும் என்று சொல்லி என் மன்னன் கருப்பையாவும் வங்கி தலையழக வாடமலை பொட்டழக கோணத்தல பக்கார குங்கும பொட்டழக கிரிச்சா கொண்டக்கார கீறிவிட்ட ராமங்களா ஞானழகன் கருப்பசாமி மன்னனான மன்னன் தானே மலையா மலையழக மலையில.
வாசகமா வெங்கடாச்சலபுரம் அதில் ஐயம்பந்தி வாசலில அல்லல் காத்த ஐயனாரா ஏ ஐயமந்தி காவலாக.
வாசுதேவநல்லூர் புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்து ஆதரித்து.